மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்குரை விடை பார்க்க போறோம். நமக்கு ஏ பி சி அப்படிங்கிற மூன்று கணம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. சரிங்களா? நமக்கு ஒவ்வொரு சமன்பாடு கொடுத்துருப்பாங்க. இந்த சமன்பாடு ஈக்குவலா இருக்கா, சமமா இருக்கா, சமமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா சரி பார்க்க போறோம். இதுல இந்த ஏக்கு இவங்க நம்பர் கொடுக்காம எந்த முறையில கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண கட்டமைப்பு முறையில கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பட்டியல் முறையில என்ன செய்ய போறோம் அப்படின்னா மாத்த போறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா X belongs to W. W அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முழு எண். முழு எண் அப்படிங்கிறது எதுல இருந்து நமக்கு ஆரம்பிக்கும் தெரியும். எதுல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா ஜீரோ ஒன்னு ரெண்டு மூணு நாலு நமக்கு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் லெஸ் தென் ரெண்டு. அப்ப ரெண்டை விட கம்மியா இருக்கக்கூடிய முழு எண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது எதுல இருக்கா? ஏங்கிற கணத்துல இருக்கா. அப்ப ரெண்டை விட சிறுசா இருக்கக்கூடிய நம்பர் எதெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஜீரோவும் ஒண்ணும் தான் நமக்கு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ பி அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா X belongs to natural number. Natural number அப்படின்னா இயல் எண்கள். இயல் எண்கள் அப்படிங்கிறது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு முடிவே இல்லாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா போய்கிட்டு இருக்கும். நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா one less than X less than or equal to நாலு. நமக்கு வெறுமனையா லெஸ் தென் இருக்கு, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒண்ணு நம்ம எழுதுவோம். இந்த கீழே நமக்கு ஈக்குவல் டுன்னா அந்த கோடு, இந்த கீழே நமக்கு என்ன இல்லை அப்படின்னா கோடு இல்லை. ஸோ நம்ம இந்த ஒண்ணு எழுத மாட்டோம். அப்ப எதெல்லாம் எழுதுவோம்? ரெண்டு வரும், மூணு வரும், நாலு வரும். ஏன் நாலு வரும் அப்படின்னா நாலு கீழே லெஸ் தென் ஆர் ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எதெல்லாம் வரும் அப்படின்னா ரெண்டு மூணு நாலு. இப்ப நமக்கு ஏ கண்டுபிடிச்சிட்டோம். ஏ அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஜீரோ ஒன்னு. அதை இங்க எடுத்து எழுதிருங்க, ஜீரோ ஒன்னு. பி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இப்ப ஏ பி சி மூணுமே நமக்கு தெரியும். முதல்ல இதை செய்யலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ஃபர்ஸ்ட் எதை செய்வோம் அப்படின்னா முதல்ல இடது கை பக்கம் இருக்கிறத ஃபர்ஸ்ட் செய்வோம். அதாவது எல்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி கொடுத்துருக்காங்க. இதுல எது பிராக்கெட்ல இருக்கோ அதை தான் ஃபர்ஸ்ட் செய்வோம். எது பிராக்கெட்ல இருக்கு அப்படின்னா பி சேர்ப்பு சி. பிங்கிற கணம் என்னது? ரெண்டு மூணு நாலு சேர்ப்பு சிங்கிற கணத்துல என்ன இருக்கு? மூணு அஞ்சு. இது எழுதிட்டோம். சேர்ப்பு அப்படின்னா இந்த முதலாவது கணத்தையும் ரெண்டாவது கணத்தையும் சேர்த்து நம்ம எழுதுவோம். சரிங்களா? சேர்த்து எழுதும்போது வந்த நம்பரே நமக்கு என்ன ஆகக்கூடாது அப்படின்னா ரிப்பீட் ஆகக்கூடாது. அப்ப பாருங்க, எதெல்லாம் இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதலாமா? ரெண்டு மூணுங்கிறது ரெண்டு தடவை இருக்கு, ஒரு தடவை எழுதுனா போதும். மூணு நாலு அஞ்சு. என்ன செஞ்சிருக்கோம்? இந்த ரெண்டு கணத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் சேர்த்து எழுதிட்டோம். அடுத்து என்ன செய்ய போறோம்? A cross B union C. அப்ப A cross B union C. இப்போ நம்ம ஏங்கிற வேல்யூ நமக்கு தெரியும்ல, ஜீரோ ஒன்னு கிராஸ் பி சேர்ப்பு சி இப்பதான் கண்டுபிடிச்சோம், அதை எழுதியிருக்கோம். இதுக்கு நமக்கு கிராஸ் போட போறோம். கிராஸ் போடும்போது கண்டிஷன் தெரியும்ல, முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடி சேர்த்து என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜீரோ வச்சு எழுதலாமா? அப்ப என்ன வரும்? ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு, அடுத்து என்ன வரும்? ஜீரோ கமா அஞ்சு. இப்ப முதல் உறுப்பை வச்சு எல்லா உறுப்பையும் ஜோடி சேர்த்துட்டோமா? இப்ப என்ன செய்யணும்? ரெண்டாவது உறுப்பை வச்சு எல்லா உறுப்பு கூட என்ன சேர்த்து எழுத போறோம் அப்படின்னா நம்ம ஜோடி சேர்த்து நம்ம எழுத போறோம். எழுதலாமாப்பா? என்ன வரும்? ஒண்ணு கமா ரெண்டு, ஒண்ணு கமா மூணு, ஒண்ணு கமா நாலு, ஒண்ணு கமா அஞ்சு. எழுதியாச்சா? இதை நம்ம சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கணும். இப்போ நம்ம எல்ஹெச்எஸ் செஞ்சிட்டோம். இப்போ நம்ம வலது கை பக்கம் இருக்கு செய்ய போறோம். வலது கை பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்க, ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. எழுதியாச்சா? இதுல எது பிராக்கெட்ல இருக்கோ ஃபர்ஸ்ட் அதை செய்ய போறோம். என்னது பிராக்கெட்ல இருக்கு அப்படின்னா ஏ கிராஸ் பி தான் பிராக்கெட்ல இருக்கு. அப்ப ஏங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பு என்னது? ஜீரோ ஒன்னு. பிங்கிற கணத்துல உறுப்பு என்னது? ரெண்டு மூணு நாலு. அதை எடுத்து எழுதிருங்க. எழுதியாச்சா? இப்போ இந்த ரெண்டுக்கும் கிராஸ் எழுதலாமாப்பா? செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்ன எழுதுவோம்? ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு. அடுத்து என்ன செய்வோம்? ஒன்று வச்சு எழுதுவோமா? எழுதும்போது என்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. இப்போ செட் பிராக்கெட்டை முடிச்சிருங்க. அடுத்து என்ன எழுதுவோம்? A cross C. A cross C. ஏங்கிற உறுப்பு எழுதிட்டோம், கிராஸ் சிங்கிற உறுப்பு எழுதிட்டோம். இப்போ என்ன அர்த்தம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் என்ன சேர்த்து எழுதுவோம்? ஜோடி சேர்த்து எழுதுவோம். அப்ப எழுதலாமாப்பா? இப்ப என்ன வரும்னு பாருங்க, ஜீரோ கமா மூணு, அடுத்து என்ன வரும்? ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து பாருங்க, ரெண்டாவது உறுப்பை எடுத்து ஒவ்வொரு உறுப்போடையும் ஜோடி சேர்த்து எழுதுவோம். ஒன்னு கமா மூணு, ஒன்னு கமா அஞ்சு. எழுதியாச்சா? இப்ப இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து எழுத போறோம்.
ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி, இந்த ரெண்டு இருக்கக்கூடிய உறுப்பையும் நம்ம சேர்த்து எழுத போறோம். சரிங்களா? எழுதலாமாப்பா? செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்புறம் ரெண்டு இருக்கு, ஒரு இது எழுதுனா போதும். ஜீரோ கமா மூணு, அடுத்ததா ஜீரோ கமா நாலு, அடுத்ததா ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து என்ன எழுதுவோம் பாருங்க, ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, ரெண்டுக்கு சேர்த்து ஒரு ஒன்று கமா மூணு, அடுத்ததா ஒன்று கமா நாலு, அடுத்ததா ஒன்று கமா அஞ்சு. எழுதாச்சுப்பா. இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்னாவது சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும். இப்போ ரெண்டுமே சமமா இருக்கிறதுனால என்ன எழுத போறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து L H S equal to R H S என நிறுவப்பட்டது. ரெண்டு சமம் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ப்ரூவ் பண்ணிட்டோம். ஆறாவதுல செகண்ட் இது நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் எதை எடுக்க போறோம் அப்படின்னா எல்ஹெச்எஸ் எடுக்க போறோம். எல்ஹெச்எஸ் என்னது அப்படின்னா ஏ கிராஸ் பி இன்டர்செக்ஷன், அதாவது வெட்டுன்னு சொல்லுவோம், வெட்டு சி. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன எழுத போறோம் அப்படின்னா எல்ஹெச்எஸ்ல எது பிராக்கெட்ல இருக்கோ அதை தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். எது பிராக்கெட்ல இருக்கு அப்படின்னா பி இன்டர்செக்ஷன் சி இருக்கு. அப்போ பிங்கிற கணத்தை எடுத்து எழுதிட்டோம், இன்டர்செக்ஷன் சிங்கிற கணத்தை எடுத்து எழுதிட்டோம். வெட்டு இன்டர்செக்ஷன் அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா பொது உறுப்புன்னு அர்த்தம். பொது உறுப்பை மட்டும் எடுத்து நம்ம எழுத போறோம். அப்ப இந்த ரெண்டு கணத்தையும் பாருங்க, எந்த உறுப்பு பொதுவா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் மூணு இருக்கு, இங்கேயும் மூணு இருக்கு. அப்போ பொதுவானதை மட்டும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்து எழுதணும். என்னது பொதுவா இருக்கு? மூணு மட்டும் பொதுவா இருக்கு, அதை எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இருக்கு பாருங்க, ஏ கிராஸ் பி வெட்டு சி, அதை எழுதியாச்சு. ஏங்கிற கணம் என்னது அப்படின்னா ஜீரோ கமா ஒன்று, கிராஸ் கிராஸ் எழுதியாச்சு. பி வெட்டு சி இப்பதான் கண்டுபிடிச்சோம், அந்த மதிப்பையும் எழுதியாச்சு. கிராஸ்னால என்ன பார்த்தோம், முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடி சேர்த்து என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். அப்ப எழுதலாமா? அப்போ இந்த ஜீரோ வச்சு எழுதணும், திரும்ப எதை வச்சு எழுத போறோம், இந்த ஒன்று வச்சு எழுத போறோம். செட் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணுங்க, வரிசை ஜோடிக்கன்னு எழுதலாமாப்பா? ஜீரோ கமா மூணு, அடுத்ததா ஒன்று கமா மூணு எடுத்து எழுதியாச்சா? இதை நீங்க சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்போ ஆர்ஹெச்எஸ் எடுத்து எழுதியாச்சு. இது எது பிராக்கெட்ல இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஏ கிராஸ் பி தான் பிராக்கெட்ல இருக்கு, அதை எடுத்து எழுதியாச்சு. ஏங்கிற கணத்தினுடைய மதிப்பு ஜீரோ கமா ஒன்று கிராஸ் பிங்கிற கணத்தினுடைய மதிப்பு என்னது அப்படின்னா ரெண்டு மூணு நாலு, அதை எழுதிட்டோம். கிராஸ் அப்படின்னா என்ன பார்த்தோம், முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடி சேர்த்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். சரிங்களா? இப்ப எழுதலாமா?
ஜீரோ கமா ரெண்டு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு எழுதியாச்சா? திரும்ப ரெண்டாவது உறுப்பை முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பை ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் பேர் பண்ணி எழுதணும். எழுதலாமா? எழுதுனா என்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. ஜோடி சேர்த்து எழுதியாச்சா? அடுத்து பாருங்க, ஏ கிராஸ் சி. இப்போ ஏ கிராஸ் சி எழுதியாச்சு. இதுக்கு என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு கணத்தையும் முதல் உறுப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கணத்தையும் ரெண்டாவது உறுப்புல இருக்கக்கூடிய எல்லா கணத்துக்கூடையும் நம்ம பேர் சேர்த்து எழுதுவோம். ஜோடி ஜோடியாக என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. அப்போ என்ன வந்திருக்குன்னு பாருங்க, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு. திரும்ப இந்த ஒன்று வச்சு எழுதுவோமா? எழுதுனா என்ன வரும்? ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. செட் ப்ராக்கெட்டை முடிச்சிருங்க. இப்போ என்ன சொல்லிருக்காங்க? ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சி. இதுக்கு என்ன பார்த்தோம்? இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பை மட்டும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ எந்தெந்த உறுப்பெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. இங்கேயும் ஜீரோ கமா மூணு இருக்கு, இங்கேயும் ஜீரோ கமா மூணு இருக்கு. வேற எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. இங்கேயும் ஒன்று கமா மூணு இருக்கு, இங்கேயும் ஒன்று கமா மூணு. வேற எந்த இதுவுமே பொதுவாக வரல. அப்போ பொதுவாக உள்ளதை மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுத்து எழுத போறோம். என்னது பொதுவாக இருக்குன்னு பாருங்க, ஜீரோ கமா மூணு, ஒன்று கமா மூணு, இது மட்டும் தான் பொதுவாக இருக்கு. இந்த சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டுமே எப்படி இருக்கு அப்படின்னா ஒரே மதிப்பா நமக்கு வந்திருக்கு. அப்போ அதை எப்படி எடுத்து எழுதணும் அப்படின்னா L H S equal to R H S என நிறுவப்பட்டது அப்படின்னு எடுத்து எழுதியாச்சுன்னா இந்த செகண்ட் சம் உண்டான ஆன்சர் முடிஞ்சது. அடுத்ததா தேர்ட் சம். தேர்ட் சம்லையும் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ன்னு ப்ரூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதுங்க. இது எது ப்ராக்கெட்டில் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு செய்யணும். ஏ சேர்ப்பு பி. இப்போ ஃபஸ்ட்டு ஏங்கிற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு, சேர்ப்பு பிங்கிற கணத்தை எடுத்து எழுதியாச்சு. சேர்ப்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புக்குள்ளேயும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சேர்த்து எழுத போகிறோம். அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. ஜீரோ கமா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அவ்வளோதான். சேர்த்து எழுதியாச்சா? அடுத்து எல்ஹெச்எஸ் சேர்த்து ஃபுல்லாக கண்டுபிடிக்க போகிறோம். A union B cross C. அப்போ ஏ சேர்ப்பு பி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம்.
அதை அப்படியே எழுதுங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? அடுத்து என்ன இருக்கு? கிராஸ் சிங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு எழுதுங்க. என்னது? மூணு அஞ்சு. என்ன செய்வோம்? கிராஸ்னால என்ன அர்த்தம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட நம்ம பேர் பண்ணி வரிசை ஜோடி கணம் பண்ணி என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். இப்போ எழுதலாமாப்பா? ஃபர்ஸ்ட் ஜீரோ வச்சு எழுதுங்க. ஜீரோ கமா மூணு. அடுத்து எழுதுங்க ஜீரோ கமா அஞ்சு. ஜீரோ வச்சு எழுதிட்டோமா? அடுத்து வச்சு எழுத போகிறோம், ஒன்று வச்சு எழுத போகிறோம். ஒன்று கமா மூணு, அடுத்து ஒன்று கமா அஞ்சு. அடுத்து ரெண்டு வச்சு எழுதுங்க. ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து மூணு வச்சு எழுதுங்க. மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அடுத்து நாலு வச்சு எழுத போகிறோம். நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. எழுதிச்சா? இதை நீங்கள் சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஆர்ஹெச்எஸ் செய்ய போகிறோம். ஆர்ஹெச்எஸ்ல எது ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்டில் இருக்கோ அதை செய்ய போகிறோம். அப்போ ஏ கிராஸ் சி, ஏங்கிற கணம் கிராஸ் சி கணம். கிராஸ்னாலே தெரியுங்களா? முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துக்குரிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம ஜோடி சேர்த்து எழுதுவோம். அப்போ என்ன வரும்? ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து ஒன்று வச்சு எழுதலாமா? எழுதுங்க, என்ன வரும் பாருங்க. ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அடுத்து பி கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். பி கிராஸ் சி, பிங்கிற கணம் எழுதிட்டோம், கிராஸ் சிங்கிற கணம் எழுதிட்டோம். இதுக்கு என்ன பார்த்தோம்? கிராஸ் அப்படின்னு அர்த்தம்? முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்து கூட நம்ம ஜோடி சேர்த்து எழுதுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு எடுக்கலாமா? இப்போ என்ன வரும்? ரெண்டு கமா மூணு. அடுத்து என்ன போறோம்? ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து பாருங்க, மூணு கமா மூணு. அடுத்து என்ன வரும்? மூணு கமா அஞ்சு. அடுத்து என்ன வரும் பாருங்க, நாலு கமா மூணு. அடுத்ததா நாலு கமா அஞ்சு. எழுதிச்சா? இப்ப பாருங்க, இந்த ரெண்டையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு பி கிராஸ் சி, இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஜீரோ உள்ளது எழுதணும், அடுத்து ஒன்று உள்ளது, ரெண்டு மூணு நாலு வரிசையா என்ன செய்ய வேண்டியதான், எழுதிட வேண்டியதான். எழுதலாம்ப்பா. ஃபர்ஸ்ட் செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஜீரோ உள்ளது எழுதுங்க, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா அஞ்சு. அடுத்து ஒன்று உள்ளது எழுதுங்க, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அடுத்து ரெண்டு உள்ளது எழுதுங்க, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து மூணு உள்ளது எழுதுங்க, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அடுத்து நாலு உள்ளது எழுதுங்க, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. சேர்த்து எழுதியாச்சா? இது சமன்பாடு ரெண்டு. இப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் சமமா இருக்கான்னு பாருங்க. சமமா இருக்கா அப்படின்னா நமக்கு சமமா இருக்கு. அப்ப நம்ம என்ன செஞ்சிடணும்? எடுத்து எழுதிடணும். L H S equal to R H S என நிறுவப்பட்டது. இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.